ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். இன்னைக்கு நீங்க செய்ய போற எல்லா காரியத்திலையும் ஆண்டவராகிய கர்த்தருடைய பிரசன்னம், மகிமை, கிருபை, தயவு உங்கள் முன்பாக கடந்து போகும். ஆண்டவர் உங்களோடைய கூட வருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். நீங்க இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் செய்ய போகிறீங்களோ எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்க கூடவே இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எதிரிட்டு வருகிற சூழ்நிலைகள், எதிரிட்டு வருகிற காரியங்கள், பயப்படுத்துகிற காரியங்கள், திகைக்க வைக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தான் போகிறார். அவர் உங்களோட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்க எதற்குமே பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு பேசுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள்லாம் முப்பத்தோ உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் இருக்கிறது. இதை நீங்கள் தியானித்து பிடித்து, ஆண்டவரே நீங்க எங்க கூடவே இருக்கிறீங்கப்பா என்று சொல்லும் பொழுது எல்லா பயப்படுகிற சூழ்நிலைகள், கலங்கடிக்கிற பண்ணுகிற சூழ்நிலைகள், எல்லாம் வே திகைக்கப்படுகிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் உங்களோட இருக்கிறார் என்று எல்லோரும் காணும்படியாய் வெளிப்புறமான அற்புதங்களை செய்வார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்கள். வாக்கு மாறாத தேவன் அந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.